அஸ்ஸாம் அண்ட் வெஸ்ட் பெங்கால் இந்த சைடு ஈஸியாக அவங்க வந்து உள்ள நுழைஞ்சிடுறாங்க. அந்த மக்களுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டுகளையுமே வெஸ்ட் பெங்கால்ல வாங்கியிருக்காங்க. ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வாங்கி இந்த ஓட்டுக்காக எந்த தூரமாக வந்து அந்த ஏரியாவே வந்து அப்படியே ஒரு சாக்கடை மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. இப்ப சமீபத்துல நடந்த நம்ம அந்த தற்கொலை தாக்குதல்கள் வந்து அங்கிருந்து வந்து ஒரு சில ஆட்கள் வெளியே வந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. இமாம்களுக்கு கொடுக்குற பணம் கூட ஹிந்து கோயில்ல இருந்து எடுக்கக்கூடிய பணம் மட்டும்தான். கரண்ட் எல்லாம் நம்ம மானியத்துல வாங்குறோம். ஆனா இவன் ஃப்ரீயா வந்து திருடி தின்னுகிட்டு இருக்கான். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப தொடர்ச்சியாக பங்களாதேசிகளையும் பாகிஸ்தானியர்களையும் இல்லீகலா வந்து தங்கியிருக்கிற, முக்கியமாக இல்லீகலா தங்கியிருக்கிற இந்த இந்த ஆட்களை எல்லாமே வந்து வெளியேற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காஷ்மீர்ல பெகல்காம்ல நடந்த பயங்கரவாதிகள் தாக்குதல்ல நம்முடைய சகோதர சகோதரிகள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுக்காக வந்து நம்ம நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இங்கிருந்து பங்களாதேசிகளும் பாகிஸ்தானியர்களும் இங்க வந்து இல்லீகல் இல்லீகலா த தங்கியிருக்கிறாங்க. எப்படி உங்களுக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னே தெரியுது. எல்லாமே வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போதுதான் அவங்க வந்து தைரியமா இங்க வந்து தங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து குறிப்பா பார்த்தோம்னா அஸ்ஸாம் அண்ட் வெஸ்ட் பெங்கால் இந்த சைடு ஈஸியாக அவங்க வந்து உள்ள நுழைஞ்சிடுறாங்க. அவங்களுடைய வருமானத்துக்காக அங்க இருக்கும் ஏஜென்ட்டுகள் வந்து அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சவை இவனுக்கு நீங்க வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறது. Aadhaar card, ration card, PAN card, bank passbook, பேங்க்ல லோனு, மகளிர் குழுல லோனு, மோடி திட்டத்துல வீடு, ஃப்ரீ கரண்ட்டு, ஃப்ரீ தண்ணி, ஃப்ரீ ரேஷன் பொருள், இதுக்கள் எல்லாமே வந்து அவங்க வந்து வாங்கி திட்டுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இரண்டு மாசங்களுக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல இருந்து ஒரு மௌலானா சொன்னான், அதாவது நாங்க பாகிஸ்தான்ல இருந்தும் பங்களாதேஷ்ல இருந்தும் பத்து கோடி பேரை நாங்க உள்ள இறக்கிருக்கோம். இரண்டாயிரத்தி ஐம்பதுல எல்லாமே இந்தியா வந்து இந்து நாடு இல்ல, ஹிந்துஸ்தான், அதாவது ஹிந்துஸ்தான் இல்ல, அது வந்து இஸ்லாமிய நாடாக மாத்துறதுக்கு நாங்க எல்லா முயற்சிகளையுமே வந்து மேற்கொள்ளப்பட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி சவுடாலா சொன்னான். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா அவன் நானும் அப்ப நம்பவே இல்லை, பத்து கோடி பேர் எப்படி இந்த நாட்டுக்குள்ள வர முடியும் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்துமே வந்து பல ஆயிரம் பேர்களை வந்து அஹ் இல்லீகலா தங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து இருந்துகிட்டு வீடுகளை கட்டி வாடகைக்கு விடுறாங்க. இப்ப நம்ம சமீபத்துல முந்தா நாள் பார்த்தோம்னா திருப்பூர்ல ஒரு நபர் அந்த ஆள் பார்த்தோம்னா எவ்வளவு கடைகளை, அதாவது கிட்டத்தட்ட வந்து ஏழு வீடுகள், ஒவ்வொரு வீடுமே பார்த்தோம்னா அவ்வளவு பெரிய வீடுகளா இருக்கு. வீடுகளை வாடகைக்கு விட்டுருக்காங்க, கடை வாடகைக்கு விட்டுருக்காரு. அவருக்கு உண்டான எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து சோழா ஃபைனான்ஸ்ல அவர் பார்த்தோம்னா கடன் வாங்கி வீடு கட்டியிருக்காரு. இன்னைக்கு நம்ம போய் பேங்க்ல ஒரு லோன் வாங்கணும்னா அந்த அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கு மூணு மாசம் நடக்க விடுறாங்க. இந்த இந்த நாட்டினுடைய சிட்டிசன் நம்ம எல்லாமே இங்க இருக்கு, டாக்குமெண்ட் இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, நம்ம இவ்வளவு சம்பாதிக்கணும்னு சொன்னாலுமே அலைய விடுறாங்க. ஆனா அந்த ஆள் வந்து அவ்வளவு ஈஸியா ஏழு வீடு கட்டியிருக்காரு தன்னுடைய டாக்குமெண்ட் வச்சு. அதுக்கு என்னன்னா அவர் கேட்கும் போது எல்லாமேவும் பேங்க் ஸ்டாஃப்ஸ்களுக்கும் மற்ற ஏஜென்ட்களுக்கும் இவர் பணம் நல்லா கொடுத்துருக்காப்ல. திருப்பூருக்கு அந்த ஆள் வந்ததே வந்து இங்க வந்து வேலை செஞ்சு பழச்சுக்கலாம்னு சொல்லி வந்த ஆளு இன்னைக்கு இவ்வளவு அதிகமான சொத்துக்கள் சேர்த்தது மட்டும் இல்லாம அவங்க சொந்த பந்தம் தெரிஞ்சவன் வந்தவன் போனவன் எல்லாத்துக்கும் வந்து இங்கே ஆஹ் வீடு செட் பண்ணி கொடுத்துருக்காரு. எனக்கு சொந்தக்காரன் தெரிஞ்சவன் அப்படின்னு சொல்லி. இது இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆஹ் அதிகமா நம்ம பார்த்து ரொம்ப மிகவும் பயங்கரமா நடந்திருக்கிறது வந்து இன்னைக்கு ஆஹ் அகமதாபாத், சூரத்துல அகமதாபாத்ல சந்தோலா லேக் அப்படி வந்து முதல்ல வந்து குப்பை கொட்டின லேக்கு. இந்த ஆள் மட்டும் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் போய், அவர் பேர் வந்து முகமது பட்டான், அந்த ஆள் போய் அங்க வீடுகளை வந்து ஒரு வீடை மட்டும் கட்டி தான் மட்டும் குடி இருந்திருக்காரு. கொஞ்ச நாள்ல பார்த்தோம்னா தன்னுடைய சொந்த பந்தம் எல்லாத்தையுமே வந்து அங்க குடியேற வச்சிருக்காரு. அந்த மக்களுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டுகளையுமே வெஸ்ட் பெங்கால்ல வாங்கியிருக்காங்க. ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வாங்கி அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்து, இங்க பார்த்தோம்னா டெய்லரிங், டையிங், அப்புறம் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க், ஸ்டோன் ஒர்க் எல்லாமே பெண்கள் வீட்டுல இருந்து பார்த்துருக்காங்க. எல்லா வீட்டுல இருந்துமே பெரிய பெரிய மிஷின்களை கொண்டு வந்து வெளியே வைக்கிறாங்க. இந்த முகமது பத்தான அந்த ஏரியாவில வந்து லல்லு பிஹாரி அப்படின்னு சொல்றாங்க. அது காரணம் வந்து ஃபத்தான் பெரும்பாலும் வந்து வட்டி தொழில் செய்யறவங்க. இந்த ஆளுடைய மெயின் தொழிலே வந்து வட்டி தொழில் தான் செய்யறாப்புல. இருநூறு ஆட்டோ வச்சிருக்காராம், நூத்தி ஐம்பது மினி டோர் வச்சிருக்காரு. ஏன்னா சூரத்ல வந்து சூரத் அண்ட் அகமதாபாத்ல நமக்கே தெரியும், அங்க மேக்சிமம் அங்க எல்லாமே வந்து textile business and diamond business தான் வருது. இந்த இடத்துல பார்த்தோம்னா அவங்க கொண்டு வந்திருக்க எல்லா விதமான அந்த மிஷின்ஸ் எல்லாமே வந்து அந்த அந்த நாட்டுல நம்ம அந்த மாநிலத்துல இருந்து லோன்கள் வாங்கி மிஷின்கள் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க வந்து சரியாவே செக் பண்ணல. ஆதார் கார்டு வரும்போதெல்லாம் எதுக்கு ஆதார் கார்டு சொல்றீங்க, எங்களுடைய பிரைவேசி எல்லாமே வெளியே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்குதான் இவங்க எல்லாமே எதிர்த்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஆதார் போட்டோம்னா யார் யாரு எவ்வளவு லோன் வாங்கியிருக்காங்க, யார்கிட்ட லோன் வாங்கியிருக்காங்க, சரியா ரீபே பண்ணிருக்கானா, எல்லா டீட்டெயிலுமே வந்து வெளியே, எத்தனை சிம் கார்டு வாங்கியிருக்கோம், எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கோம், நம்மளுடைய சொத்துக்கள் என்னன்னு சொல்லி எல்லாமே வெளியே வந்துருது. இப்ப இந்த ஆதார் வச்சுதான் இவங்க வந்து என் அதாவது இன்னொன்னு வந்து பண பரிமாற்றங்களை வச்சு இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. பேங்க்ல வந்து ஆன்லைன் டிரான்சாக்சன் மூலமா பாகிஸ்தானுக்கு போயிருக்கா, பங்களாதேஷ்க்கு போயிருக்கா, வேற எந்த மியான்மருக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பண பரிவர்த்தனைகளை வச்சு ஆன்லைன் மூலமா வந்து இவங்க எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. அது போக பார்க்கிங் ஏரியாஸ் வச்சிருக்கான். அதை எப்படி அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு மினி பங்களாதேசியா மினி பங்களாதேஷாவும் அந்த ஆள் வந்து அதை அப்படியே மாத்தி வச்சிருக்கான். இடையில பார்த்தோம்னா பள்ளிவாசல், தர்கா, ஈத்கா எல்லாமே ஒரு சாமானியனால உருவாக்க முடியும். இந்த கவர்மெண்ட் என்ன செஞ்சுச்சுன்னே நம்மளுக்கு வந்து அது நினைச்சு கூட போய் பார்க்கவே முடியல. இங்க இருக்கும் ஒரு நபர்களால ஒரு லோன் வாங்க முடியல. நம்ம கரெக்டா ரீபேமெண்ட் பண்ணினால் கூட நம்மளை வந்து அப்படியே அலைய விட்டு தான் லோன் எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. மகளிர் லோன்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் எங்களுடைய நம் இப்ப லேடிஸ் இருக்கோம்னா லேடிஸ் உடைய பேர்கள்லேயே வந்து அவங்க வந்து வேற இதுல நம்பர் ஆதார் எடுத்து வச்சுக்கிட்டு அதனால அவங்க குழுவுல லோன் வாங்கியிருக்காங்க. இப்ப நிறைய கேசஸ் வந்து இப்படி வந்துகிட்டே இருக்கு. இந்த ஆளுனுடைய அந்த மினி பங்களாதேசியை இடிக்கிறதுக்கு இன்னும் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளா இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது முடியாம இன்னுமே இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நேத்து பார்த்தோம்னா டெல்லியில ரேகா குப்தா, சிஎம் ரேகா குப்தா அவர்கள் வந்து இல்லீகலாக தங்கியிருக்கும் அந்த அவங்க அதாவது ஷாஹின் பாக் பக்கத்துல இருக்கிற ஒரு ஏரியா, அதை ஃபுல்லாவே இப்ப இடிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா எல்லாமே இல்லீகலா தான் கட்டியிருக்கிறாங்க. அந்த பில்டிங் எல்லாம் பார்த்தோம்னா அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அறிவே இல்லை. இந்த ஓட்டுக்காக எந்த தூரமாக வந்து அந்த ஏரியாவே வந்து அப்படியே ஒரு சாக்கடை மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற ஆட்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் மௌலானாக்கள், மௌலவிகளா இருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு அவங்க வந்து இந்தியாவில் இருக்கும் ஒரு இந்திய குடிமகனாக குடிமகனாக இருந்தா இந்நேரம் அவங்க இறங்கி போராட வந்திருப்பாங்க. ஆனா அவங்க அதை செய்யவே மாட்டேங்கிறாங்க. நின்றுட்டு நாங்க வந்து ரேகா குப்தாவுக்கு தான் நாங்க ஓட்டு போட்டோம், இவங்க இப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரேகா குப்தாவுக்கு தான் நீ ஓட்டு போட்டோன்னு சொல்லி என்ன நமக்கு தெரியும். மேக்சிமம் வந்து இவங்க ஆரம்பத்திலே வந்து சொல்லிடுவாங்க, நீ வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடாத, மோடிக்கும் நமக்கும் ஆகாதுன்னு சொல்லி பிறந்த பிள்ளைக்கு கூட இவங்க ஓதி ஊதி விட்டுறாங்க. அப்புறம் எப்படி நீ ஓட்டு போட்டிருப்ப? இப்ப ஓட்டுக்கும் இதுக்கும் பிரச்சனையே இல்லை. ஆனா இன்னைக்கு அங்க இருக்கும் தைவூர் ஏரியா, அந்த ஏரியா பேரு, அது எல்லாமே வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகி வச்சிருக்காங்க. பெரிய பெரிய பில்டிங்கள் கரண்ட் அதிகமாக திருடி இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பாகத்தான் பார்க்கப்படுது. இப்ப வந்து எட்டு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பத்து வருஷம் வரப்போகுது ஃப்ரீ ரேஷன் பொருட்கள் கொடுக்குறாங்க. இது நம்ம இந்தியர்கள் மட்டும் இல்ல, பங்களாதேஷையும் வாங்கி தின்னு இருக்கான், பாகிஸ்தான்காரனும் வாங்கி தின்னு இருக்கான். எல்லா வீடுகளுக்கும் பெரும்பாலும் மொத்தமாக குழுவாக இருக்கும் ஏரியாக்கள் எல்லாம் பார்த்தோம்னா உத்தரப்பிரதேச அண்ட் மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில கூட பள்ளிவாசல்கள் இருந்து பல வீடுகளுக்கு இருநூறு வீடு முந்நூறு வீடுகளுக்கு கரண்ட்டை வந்து சப்ளை அவங்க எடுத்திருக்காங்க. யாருமே வந்து பில்லு கட்டலாம். ஆனா இங்க வந்து நம்ம ஒரு நாளுக்கு தகுந்தா கூட பீஸ் கட்டையை பிடிக்கிட்டு போயிருந்தாங்க. இப்ப அவங்க ஏன் அவங்க வீட்டுகள்ல போய் உங்க ஃபீஸ் கட்டையை புடுங்கல? இப்படி நிறைய வந்து இல்லீகலாக விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அதுக்குள்ள போனாலேயும் அந்த லல்லு பிகாரி அவர் சொல்ற அந்த பிகாரி சாரி அந்த பிகாரி என்ன சொல்றான்னா, இன்னைக்கு நைட்டுகள்ல பெண்களை வச்சு வியாபாரம் பண்ணிருக்கிறதாக இன்னைக்கு வந்து சொல்றாங்க. அந்த போலீஸ்கள் சொல்ற தகவல்கள் எல்லாம் நமக்கு பார்க்கும்போது ஒரு தனி நபர் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து அவன் வந்து ஆண்டுகிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லா மக்களுமே வந்து இந்தியா முழுவதுமே இன்னைக்கு ஆச்சரியமாகத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல நடந்த நம்ம அந்த தற்கொலை தாக்குதல்கள் வந்து அங்கிருந்து வந்து ஒரு சில ஆட்கள் வெளியே வந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க.
பெகல்காம் தாக்குதலுக்கு. இது வந்து நிறைய விஷயங்கள் ஒன்ன தோண்ட ஒன்ன தோண்ட அப்படியே அடுத்து அப்படியே செயின் லிங்க் மாதிரி அப்படியே வந்துகிட்டு இருக்கு. இப்ப பெகல்காம் தாக்குதலுக்கு காஷ்மீர்ல வந்து பதினைந்து நபர்கள் நபர்கள் பயங்கரவாதிகளுக்கு உறுதுணையாக, அதாவது அவங்களுக்கு வந்து கூட இருந்து செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய வீடுகள் வந்து இடிக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு நபர் வந்து முக்கியமான ஆள். அந்த ஆள் வந்து நேத்து எனக்கு பயங்கரவாதிகள் தங்கியிருக்கும் இடம், அந்த எங்க இருக்கிறாங்க, என்னென்ன வெப்பன்ஸ் வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும், என்னை அந்த இடத்துக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆளை வந்து கூட்டு போகும்போதேவும் பாதுகாப்பு படையினர் காவல்துறையினர் போகும்போதேவும் அந்த வீடியோஸ் வந்து இப்ப வெளியே வந்து சோசியல் மீடியால வேகமா ஓடி போய் வைஷ்ணவ் அப்படிங்கிற ஆறுல போய் குதிச்சிடறான். குதிச்சு ஒரு ஏன்னா அது அதிகமாக வந்து பாறைகள் இருக்கிற இடம்னால அங்கிட்டு இங்கிட்டு அடிபட்டு கரை ஒதுங்கி இருக்கும் போது பார்த்தோம்னா அந்த ஆள் இறந்திருக்கான். இது வரைக்கும் இது மாதிரி நான்கு பேர் இறந்திருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா அவங்க வீட்டாளர் என்ன சொல்றாங்க, போலீஸ் கஸ்டடியில தான் என்னுடைய பையன் இறந்ததாக சொல்றாங்க. ஆனா அவன் ஓடி வந்து அந்த ஆத்துல குதிக்கிறதெல்லாம் யாரும் தள்ளியெல்லாம் விடல, நல்ல ஸ்பீடா தான் ஓடி வந்துதான் அவன் அந்த ஆத்துல விழுகிறான், டைவ் எல்லாம் பண்றான். அவன் வந்து தப் தப்பிச்சு போகணும்னு முயற்சி பண்ணும்போது பாறையில இடிபட்டு இறந்ததாக தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த நாய்களெல்லாம் நம்ம பிடிச்சு வச்சு வருஷ கணக்கா இவங்களுக்கு தீனி போட்டு இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இவன் குடும்பத்தை பாதுகாக்கணுங்கிற மக்களுடைய வரிப்பணம் தான் வேஸ்ட் ஆகுது. இவன்ட்ட தேவையான விஷயங்களை நம்ம கறந்துட்டோமா, ரெண்டாவது இவன் பூமிக்கு பாரம், இந்த நாட்டுக்கு பாரம். பேசாம யோகி ஆதித்யநாத் சொன்ன மாதிரி என்னைக்கு இருந்தாலும் அவன் போக வேண்டியது தானே, இப்படி தொலையட்டும், முசிப்பு தொலையட்டும்னு அவங்க விட்டுறது ரொம்ப நல்லது. இப்ப வந்து இந்த ஆள் ஒரு ஆள் வந்து ஆஹ் இவங்களுடைய அடிக்கு பயந்தா இல்லை உண்மை சொல்லிடுவோங்கிற பயந்தான்னு தெரியல, பட் அவன் வந்து ஓடி போய் விழுந்துட்டான். இன்னைக்கு பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஹவாஜா ஆசிப் அகமது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போர் வந்து டைரக்டா தான் வந்து மோதணும் இல்லை, இந்தியா ஏற்கனவே வந்து தன்னுடைய போரை வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாப்புல. எப்படின்னா ஆஹ் சிந்து நதியை நிப்பாட்டி சுத்தமா தண்ணியை விடல, ஆஹ் ஜனாப் நதி மேல கட்டப்பட்டு இருக்கும் அக்லிஹார் அப்படிங்கிற டேமை வந்து ஷட்டர் ஃபுல்லாவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. தண்ணி தண்ணியை வந்து சுத்தமா விடல. அது வந்து குடிநீருக்காக பயன்படுத்தப்பட்ட வந்த நீர். இப்படி வந்து ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வந்து இந்தியா வந்து எங்க மேல தாக்குதல் நடத்துது. இன்னொரு ஆற்று நீரை வந்து சொல்லாம கொள்ளாம ஓபன் பண்ணி விட்டுட்டாங்க. எங்களுடைய பியூக்கு பகுதி எல்லாமே வந்து தண்ணியில மிதக்குது. எந்த விதமான ராணுவ தளவாடங்கள் நாங்க கொண்டு போக முடியல அப்படின்னு சொல் சொல்லியிருக்காப்புல. இப்பயே வந்து இந்தியா வந்து எங்க மேல பொருளாதார தடைகள் அதிகமாக, மெடிசின்ஸ் வந்து நம்ம கொடுக்கறதில்ல. ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பதிவு பார்த்தா மெடிசின்ஸ் கொடுக்கறதில்ல. அதே மாதிரி உருளைக்கிழங்கு, வெங்காயம், சீனி நம்மகிட்ட தான் வாங்குவாங்க. சீனி எல்லாமே நம்ம நிப்பாட்டி விட்டோம். இப்படி நிறைய விஷயங்கள் க கப்பல் படைகள் கடை, அதாவது வியாபாரத்துக்காக வரும் கப்பல்கள் வந்து நம் நாட்டின் துறைமுகத்துக்குள்ள பாகிஸ்தான் கப்பல்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவங்களும் இந்தியாவினுடைய கப்பல் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து உங்கள்கிட்ட எதுவும் நம்ம வாங்க போறது இல்லை, நம்ம தான் அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணிருக்கோம். நம்ம நாடு கிட்டத்தட்ட இந்த பதினோரு வருஷங்கள்ல அதிகமான பொருட்களை ஏற்றுமதி செய்யும் ஏற்றுமதி நாடாகிடுச்சு. நம்ம அதிகமான பொருட்களை தான் ஏற்றுமதி செய்யறோம், குறைவான பொருட்களை தான் வந்து நம்ம இறக்குமதி செய்யறோம். இது எல்லாமே வந்து மேக் இன் இந்தியா திட்டத்துல தான் கொண்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு கவாஜா ஆசிஃப் முகமது அவர் சொல்றாரு, இந்தியா ஏற்கனவே வந்து போற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இப்ப நேற்று பாகிஸ்தான் வந்து ஒரு ஷோ ஒரு மீடியாவில வெளியிட்டிருக்காங்க, யூடியூபர் தான் அவங்க வெளியிட்டிருக்காங்க. எப்படின்னா, பெட்ரோல் வாங்க அவங்கள்ட்ட காசு இல்லாததுனால அவங்களுடைய இடத்துல இருந்தேவும் ராணுவ தளவாடங்கள் இருந்த இடத்துல இருந்தேவும் பிஓகே வரைக்குமே வந்து அவங்க நடந்து வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தரை வழியா போறதுக்கு உண்டான பெட்ரோல் வாங்க கூட அவங்களுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஐஎம்எஃப்ட போய் கடன் கேட்டிருக்காங்க, அவங்க வந்து கடன் தரமாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஆசியாவின் ஆசியா பேங்க்ல போய் கேட்டிருக்காங்க. இங்க நம்ம இந்தியாவுடைய அழுத்தத்தெல்லாம் அவன் வந்து போருக்கு காசு கேட்கறான், அவன் வந்து ஒரு தீவிரவாத நாடு, அவங்களுக்கு நீங்க பணம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய நட்பு நாடுகள்கிட்ட போய் இவங்க சீனி கேட்டிருக்காங்க, தரமாட்டேன்ட்டாங்க. மெடிசின்ஸ் கேட்கறாங்க, தரமாட்டேன்ட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நமக்கு தேவை வந்து இந்தியா தான், பாகிஸ்தானால நமக்கு எதுவுமே ஆக போறது இல்லை, நம்மளுடைய நட்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது, அதனால வந்து பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்களாம். அதையுமே வந்து அங்க அங்க இருக்கும் மினிஸ்டர்ஸ் வந்து ஓப்பனாகவே வெளியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பக்கத்து நாட்டுல இருக்கும் பாகிஸ்தானும் பங்களாதேஷிகளும் மியான்மர் முஸ்லிம்களும் இங்க வந்து இருக்கிறதுனால நமக்கு என்ன பாதிப்பு, அவங்களும் முஸ்லிம்கள் தானே, அவங்க இருந்துட்டு போகட்டும்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது வந்து தவறு. ஏன்னா இங்க வந்து மேக்சிமம் பெரும்பாலும் இல்லை, மொத்தமாகவே டாக்ஸ் கட்டுறது ஹிந்து சகோதர சகோதரிகள் தான். எங்களுக்கு வந்து அதிகமான படிப்பறிவு இல்லை, நாங்க நல்ல ஜாப்ல கூட இருக்க மாட்டோம், ஸோ நாங்க டாக்ஸ் கட்டுறது இல்லை. கோயில்ல இருக்க உண்டியல் பணத்தையும் அந்த குடிகாரன் குடிக்கிற அந்த சாராய காசையும் வச்சுதான் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. மற்ற நலத்திட்டங்கள் எல்லாமே செய்யறாங்க. எங்களுடைய இமாம்களுக்கு கொடுக்குற பணம் கூட ஹிந்து கோயில்ல இருந்து எடுக்கக்கூடிய பணம் மட்டும்தான். இவங்களை வந்து இங்க வந்து இருக்கிறதுனால நம் நாட்டுல வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ரொம்ப ஈஸியா ஏற்படுத்திட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு வந்து வடநாட்டு பக்கம் வந்து ஒரு ஹிந்து ஓட் பேங்க் ஒண்ணு உருவாயிருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பாஜக வந்து இருபத்தோரு மாநிலங்கள் கூட்டணியாகவும் பாஜகவும் சேர்ந்து இருபத்தோரு மாநிலங்கள்ல இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்காங்க. அந்த ஆட்சிகள் இருக்கும், பாஜக இருக்கும் ஆளும் மாநிலங்கள்ல மட்டும்தான் வேக வேகமாக வந்து பாகிஸ்தான்களும் பங்களாதேஷ்களும் வெளியேற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அஸ்ஸாம்குள்ள நுழையவே முடியாது. காரணம் அங்க என்ஆர்சி இருக்கு, அங்க இருக்கும் இஸ்லாமியர்களை இவங்களை விளக்கமாத்த வச்சு அடிச்சு துரத்தி விட்டுருவானுங்க. உத்தரகாண்ட், ஹிமாச்சல் எல்லாம் உள்ளே, ஏன்னா ஃபுல்லா அவங்க வந்து அவங்களுடைய கண்ட்ரோல் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால பங்களாதேஷ்கள் எல்லாமே பெரும்பாலும் தமிழ்நாட்டை தமிழ்நாடு, கேரளா அண்டு கர்நாடகாக்குள்ளதான் அதிகமாக வர்றதாக அஸ்ஸாம் முதல்வர் அடிக்கடி சொல்லுவாரு, நீங்க கவனமாக இருங்க, எதுனாலும் உங்களுக்கு பாதிப்பு. ஏன்னா டெக்ஸ்டைல்ஸ் எங்க அதிகமாக இருக்கோ அங்கதான் இவங்க அதிகமா வருவாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த சூரத் அண்ட் அகமதாபாத்ல வந்து எவ்வளவு பேர், அதெல்லாம் பார்க்கும்போது எத்தனை லட்சம் பேர்டா இங்க வந்து இருக்கிறீங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஈஸியா அவங்க ஓட்ட போட்டு போயிடுறானுங்க. அவங்களுக்கு தேவை நம்ம தங்க தங்குற வீடு, திங்க சோறு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு அவங்க சும்மா சாக்கடை மேல கூட ஒரு தகரத்தை போட்டு ஒரு வீடு மாதிரி ஒன்னை கட்டி அவங்க போய் உட்காந்துடுறாங்க. நம்மளாம் அப்படி வீட்டுல ஒரு நாள் கூட நம்ம வந்து வாழ மாட்டோம். இவனுங்க இங்க வந்து இருந்துகிட்டு எவ்வளவு போராட்டங்கள் பாருங்க.
யூனிஃபார்ம் சிவில் கோட் ஆகட்டும், ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கப்படும் போது எவ்வளவு பெரிய போராட்டம், சிஏஏ சமயத்துல எவ்வளவு பெரிய போராட்டம், வேளாண்மை சட்டம் திருத்தம் கொண்டு வரும்போது எவ்வளவு போராட்டம், இப்ப வக்பு சட்டம் கொண்டு வரும்போது எவ்வளவு போராட்டங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து சிஏஏ என்ஆர்சில வந்தா முதல்ல இந்த நாய்களை தான் நாம் நாட்டை விட்டு போகணும். அதனாலதான் நம்ம கவர்மெண்ட் அடிக்கடி சொல்லிச்சு, இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை, இவங்க வெளியே போறது வெளிநாட்டுல, அதாவது பக்கத்துல இருந்து இல்லீகலா தங்கியிருக்கிறவங்க வந்து கண்டிப்பா போய் ஆகணும்ட்டு இவங்க போராட்டம் பண்றது இல்லாம தங்களுடைய பாதுகாப்புக்காக தான் செஞ்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் லாயர் நாஜியா இலாயிக்கான்னு ஒருத்தவங்க அடிக்க அவங்க சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, ஏன்னா என்ஆர்சி வந்துச்சுன்னா இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள்ல பாதி பேர் வெளியே போகணும், ஏன்னா அவனுங்க தான் இங்க வந்து அதிகமாக இருந்துகிட்டு நம் நாட்டுல எல்லா போராட்டத்துக்கும் அவங்க வந்து வெளியே நிக்கிறாங்க. ஷாஹின் பாக் போராட்டத்துல எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பங்களாதேஷி பாகிஸ்தானியர்கள் இருந்தாங்க அவங்க அப்பவே சொன்னாங்க. பட் அது அப்ப வந்து எனக்கே உண்மையிலே நம்பிக்கை இல்லாம இருந்தது. பட் இன்னைக்கு இத்தனை கோடி இத்தனை கோடி மக்கள் இங்க இருந்துகிட்டு நம் நாட்டுல வந்து நம் பாரத பிரதமருக்கு வந்து ஒரு டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கணும் தான் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா நம்மளுடைய எல்லா வரி பணமும் அவங்களுக்கு தான் போகுது. வேலை வாய்ப்புகள் நம்ம நூறு ரூபா கொடுத்தா கூட போதும், எல்லா வேலையும் நாங்க செய்ய ரெடியா இருக்கோங்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுலயோ மத்தவங்கள வந்து நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் என்னுடைய படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்றோம். பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு நம்ம போக யோசிக்கிறோம். ஆனா அவனுங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். என் தம்பி ஒர்க் பண்ற கம்பெனியில பார்த்தோம்னா என் தம்பியை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு சம்பளம் வாங்குற வாங்குறவே இவனுக்கு கீழே வேலை பார்ப்பான். என் தம்பிகிட்ட கேட்கும் போதும் இவனுக்கு சோறு போட்டா போதும் அவன் வேலை பார்ப்பான். அவன் அவனே சொல்லுவான், இப்ப என்னுடைய நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் ரோஹிங்கியன்ஸா பாகிஸ்தானியான்னு எனக்கே பயமா இருக்கு இவங்க கூட பழகவேவும். ஏன்னா இவன் நினைச்சது வந்து வடநாட்டுல அவன் கேட்கும்போது எல்லாமே நாங்க உத்தரப்பிரதேசல இருந்து வர்றோம், மத்திய பிரதேசத்துல இருந்து வர்றோம், பீகார்ல இருந்து வர்றோம். ஏன்னா பீகார்ல அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்காங்க. நாங்க பீகார்னு சொல்லும் போது ஓ இவன் உருது பேசுறான், இவன் ஹிந்தி பேசுறாங்க போது சரி இவன் நம்ம நாட்டுக்காரன் நினைச்சது. கடைசியில இப்ப பார்க்கும்போது இவ்வளவு நியூசஸ் வெளியே வரும்போதுதான் என்னுடைய தம்பியை சொல்லும் போது இப்ப இவங்க எல்லாம் நம்ம ஊருக்கு நம்மளாம் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இவங்க இங்க வந்து இவ்வளவு ஓட்டை போட்டு இவ்வளவு காசு நம்ம மக்களுடைய காசு அப்புறம் இப்படி திண்டுக்கிட்டு உட்காந்துருக்கானுங்களே, வேலை வாய்ப்புகள் அதிகமாக வந்து நம்மளுடைய சகோதரர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய சகோதரர் சொன்னாப்புல. இப்ப அப்படித்தான் பார்த்தோம்னா இன்னைக்கு இவங்களை ஃபுல்லா கொண்டு போய் அஸ்ஸாம்ல கேம்ப்ல வைக்கிறாங்க. என்னைக்கு இவங்களெல்லாம் வெளியேற்றுறது, இவங்களுக்கு வெளியேத்தினா மட்டும்தான் இங்க நம்மளுடைய பொருளாதாரம் என்னைக்கு உலக அளவுல நம்பர் ஒன் இடத்துக்கு இன்னைக்கு போயிருக்கும். இத்தனை பேர் ஃப்ரீ ரேஷன் பொருட்கள் வாங்கி திண்டுக்கிட்டு இருக்கானுங்களே, கரண்ட் எல்லாம் நம்ம மானியத்துல வாங்குறோம், ஆனா இவன் ஃப்ரீயா வந்து திருடி திண்டுக்கிட்டு இருக்கான். கணக்கெடுக்க போற லேடி ஆபீசரோட ஜாக்கெட் எல்லாம் இங்க நம்மளுடைய உத்தரப்பிரதேசல கிழிச்சிருக்காங்க. அதனாலதான் அங்க அதிகமான ஆக்ஷன்ஸ் வந்து சிவியரா எடுக்கிறாங்க. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த நேபாள ஒட்டி இருக்கிற அதிகமான இடங்கள்ல இந்த பங்களாதேசிகள் வந்து இல்லீகலாக மதரசாக்களை கட்டியிருக்காங்க. பெரிய பெரிய மதரசாக்கள் எப்படி உங்களுக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த மதரசாக்கள் வந்து தாருல் உலூம் அப்படிங்கிற பேர்ல இருக்கு. அதற்கு கீழே பார்த்தோம்னா பல கிளை அமைப்புகள், கிட்டத்தட்ட இருபது மதரசா முப்பது மதரசா காலேஜ் மாதிரி பெருசா கட்டி வச்சிருக்காங்க. ஸ்கூலை விட காலேஜோட பெரிய பெரிய மதரசாக்கள், அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் உள்ள இருக்கு. மைக்கு முதற்கொண்டு ஒவ்வொரு டேபிளுக்கு முன்னாடி அவங்க என்ன கிளாஸ் எடுக்கிறாங்கிறத முதற்கொண்டு மானிட்டர் பண்ற அளவுக்கு அவங்க டெவலப்பா இருக்கிறாங்க. அது ஃபுல்லா யோகி ஆதித்யநாத் அவர்கள் கண்டுபிடிச்சு ஃபுல்லா புல்டோசரை வச்சு ஒரு இன்ச்சு இடத்த கூட விடாம எல்லாமே இடிச்சு தள்ளி தரைமட்டமா ஆக்கிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப வந்து இப்ப அசாம்ல அப்படி, இங்கிட்டு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஆஹ் குஜராத், இத்தனை மாநிலங்கள் இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அமைதியா இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரிசாவின் முதல்வர் மோகன் மாஞ்சி அவர்கள், இதெல்லாம் நான் எதிர்வே பார்க்கலாம். அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று நாளையும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பங்களாதேசிகளையும் பாகிஸ்தானியர்களும் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வந்து ஒரு ஒப்படைச்சிருக்காங்க. அவர் வந்து எவ்வளவு வேகமா வந்து வேலை பார்க்கறாருன்னு பாருங்க. ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுலதான் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. தினம் ஒரு கொலை, தினம் ஒரு கொள்ளை அப்படிங்கிற மாதிரி அதிகமான விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டுலதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பார்த்தோம்னா எங்கேயோ இருந்த டெல்லியில இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பங்களாதேசிகளை வந்து பங்களாதேசிகளையும் பாகிஸ்தானியர்கள் வந்து கைது செஞ்சுட்டு போறாங்க. இந்த நிலை நீடிச்சால் கூடிய சீக்கிரம் வெஸ்ட் பெங்கால் மாதிரி தமிழகம் மாறுறதுக்கு அதிகமான நாட்கள் இருக்காது. இது எப்படி வந்து நம்மளுடைய மாநில முதல்வர் வந்து இதை சரி செய்ய போறாரோ அப்படின்னு தெரி தெரியல. எல்லா விஷயத்துக்குமே வந்து எதிர்த்து எதிர்த்து பேசி பேசியே பழக்கப்பட்டுட்டாரு. பட் இது வந்து நம் மாநிலத்துக்கும் நம் நாட்டிற்கும் பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலான விஷயம் சொல்லி அவருக்கு எப்படி புரிய வைக்க போறதுன்னு தெரியல. பட் அவருக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடக்கிறாரு. இந்த ஓட்டுக்காக ஒரு ஆறு பர்சன்ட் மக்கள் ஓட்டுக்காக நூறு பர்சன்ட் மக்களை வந்து இவர் ஏமாத்தி அவங்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தையுமே வந்து அழிக்கிறாரு. இது வந்து மிகப்பெரிய அச்சு அச்சுறுத்தலாக தான் இருக்கு. ஏன்னா அதிகமா இங்க வந்து ஆன்லைன்லயே வந்து தீவிரவாதத்துக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு ஆல்ரெடி ஒரு நான்கு மாசத்துக்கு முன்னாடி அப்துல் ரஹ்மானும் அவருடைய மகனும் அரெஸ்ட் பண்ணாங்க. பட் அதையே தொடர்ந்து இப்ப மறுபடியும் வந்து இங்க சத்தியமங்கலம் காடுகள்ல தான் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு தகவல்கள் வெளியே வருது. அது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து நம்முடைய தமிழ்நாடு அண்ட் கர்நாடகா பார்டர், இங்கேயும் மாநில கட்சி அங்கேயும் காங்கிரஸ். அப்ப இந்த ரெண்டு கூட்டு கலவாணிகளும் சேர்ந்து என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அப்ப அந்த மக்களுக்கு என்ன பாதுகாப்பு வேணும், நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு தவறான விஷயம். நம்ம வந்து ஒரு கவனமாகவும் யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு செய்யணும்.
பயங்கரவாதிக்கு உதவியதாக ஒரு நபரை கைது செஞ்சாங்க இல்லையா, அந்த ஆள் பேர் வந்து இம்தியாஸ் அகமது. வயசு இருபத்தி மூணு வயசை பாருங்க, வெறும் இருபத்தி மூணு வயசு. அவனை வந்து இப்போ கைது செஞ்சாங்க. அந்த டைம்ல அவன் சொன்ன தகவலெல்லாம் கேட்டு அதாவது பாதுகாப்பு படையினர் எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஏன்னா வெறும் இருபத்தி மூணு வயசு பையன் வந்து அல்கொய்தா அமைப்பில் வந்து தொடர்பில் இருந்திருக்கான். அதோட கிளை அமைப்புகள்லையுமே அவனுக்கு தொடர்பு இருந்திருக்கு. அவன் என்னென்ன வேலை செஞ்சிருக்கான்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு வீடு பிடிச்சி கொடுத்துருக்கான். அங்கிட்ட இருந்தும் பணங்களை வந்து ஹவாலா முறையில் மாற்றி பல ஆயிரம் பேருக்கு இவன் வந்து பினாமியாக இருந்து பண பரிவர்த்தனைகளை செஞ்சுருக்கான். உணவுப் பொருட்களை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான். இவங்க தங்குற இடம், அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய பாயிண்ட், அந்த முக்கியமான இடங்களை வந்து இவன் தான் கூப்பிட்டு போய் காமிச்சிருக்கானா. காமிச்சது மட்டும் இல்லாமல் அதனுடைய அந்த மேப் இருக்குமே, மேப்பையுமே அவன் கொடுத்துருக்கான். இப்படி இப்படி இருக்கும், இங்கே இப்படி இருக்கும், இங்கே வந்து ஆட்கள் அதிகமாக வருவாங்க, ஆட்கள் குறைவாக இருப்பாங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸுமே சொல்லியிருக்கான். அந்த இடங்களை காட்டியும் கொடுத்துருக்கான், கூட்டியும் கொடுத்துருக்கான். இப்படி நிறையா விஷயங்களை சொல் சொன்னதோட இப்போ முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் இருக்கும் ஜம்முவில் வந்து தான் வந்து அந்த நா மாநிலத்தில் முக்கியமான சிறைச்சாலை, மத்திய சிறைச்சாலை அங்கே இருக்குது. அந்த சிறைச்சாலை மேலேயுமே வந்து தாக்குதல் நடத்துறதுக்குண்டான நாங்கள் திட்டம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லியிருக்காப்புல. அந்த ஜெயில், அந்த சிறையில தான் பயங்கரவாதிகள் ஸ்லீப்பர் செல்ஸுகளாகவும் வேலை பார்த்த அதிகமான ஆட்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்கள வந்து விடுவிக்க இந்த இந்த காரண இந்த காலத்தில் வாய்ப்பே இல்லை. அதனால அவங்கள வந்து போட்டு தள்ளிடணும், அந்த மத்திய சிறை மேலே தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி ஒரு பிளானே அவங்களுக்கு இருந்திருக்கு. அது எல்லாமே இப்போ இந்த நபர், அதாவது இம்தியாஸ் அகமது இருபத்தி மூணு வயசு நபர் வந்து அந்த ப அந்த ஆள் சொல்லியிருக்கான், அந்த பையன் சொல்லியிருக்கான். இதை பார்த்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க. படிக்க வேண்டிய வயசுல படிக்காம, ஒரு வேலைக்கு போய் குடும்பத்தை நடத்தாம, ஒரு தருதலை மாதிரி இவெல்லாம் பிள்ளைய வளர்த்து என்ன மாதிரி வாழ்க்கையெல்லாம் வாழ்றாங்கன்னு தெரியல. தானும் நிம்மதி இல்லாமல் மற்றவங்களையும் வாழ விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பல லட்சம் பேர்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து முகம் தெரியாத நபர்களுக்கு வந்து பணம் போயிருக்கு, பணம் வந்திருக்கு. இதுல மிக கொடுமையான விஷயம், அந்த மக்களுக்கே தெரியல அவங்களுடைய பேர்களில் வந்து பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, அவங்க அக்கௌண்ட்ல இருந்து இவ்வளோ பேருக்கு பணம் போயிருக்குன்னு அந்த மக்களுக்கே தெரியல. பேங்க் டக் டக்கிங்னு சொல்றாங்க. அதாவது அவங்களுடைய ப்ரூஃபை வச்சு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பண பரிவர்த்தனைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாருமே வந்து கண்காணிப்பு வளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. பட் அந்த மக்களுக்கு வந்து அது உண்மையிலே அதை வந்து அமித்ஷா அவர்களுமே ஒத்துக்கிட்டாரு, அந்த மக்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அவருடைய பேர்ல இல்லீகலாக பண ப பண பரிவர்த்தனைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த மக்கள் வந்து வேறு எதுலையும் சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிக்குண்டான ஆய்வுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சாதாரண மக்கள் இப்போ எந்த தூரத்துக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த வந்து நம்ம கருத்தில் எடுத்துக்கிறணும். இன்னைக்கு வந்து ஒருத்தன் ஆற்றுல ஓடி போய் விழுந்தையா அப்படின்னு சொல்றாங்க. ஓடி போய் விழுந்தவனை தூக்கிட்டு வந்து வெளியே போட்டுட்டாங்க. இப்போ இது மாதிரி இன்னும் எத்தனை தருதலைகள் வந்து இப்படி காட்டி கொடுத்து இருக்காங்கன்னு தெரியல.
ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.